Thug Life படத்தை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பெக்டேஷன் எனக்கு சுத்தமாக இல்லைங்க. ஏன்னா வந்து அது அந்த டைட்டில் அனௌன்ஸ் பண்ண ஒன்று விட்டாங்க. அதுலேயே வந்து நம்மளுக்கு வந்து என்னடா பெருசாக இருக்க போகுது அப்படின்னு நம்ம ஒரு ஃபீலிங் வந்துச்சு. ரெண்டாவது வந்து ஒரு ஜிங்கு சிக்கான ஒரு பாட்டு ஒன்று விட்டாங்க. அந்த பாட்டுலேயே சொல்கிற மாதிரி பெருசாக எனக்கு ஃபீலிங் எதுவும் வரல. ஏன்னா பாட்டு ஏதோ ஃபங்க்ஷனில், கல்யாண ஃபங்க்ஷனில் ஆடுற மாதிரி இருந்தது. அதுக்கான அந்த பாட்டை கேட்குற மாதிரி பெருசாக இல்லை. சிம்புவோட ரோலு, கமலோட ரோலு எதுவுமே சொல்கிற மாதிரி அதில் எதுவும் காட்டல. ஸோ அதனால் இப்போதைக்கு எனக்கு தக் லைஃப்லேருந்து எதுவும் எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. மேபி ஜூன் 5ஆம் தேதி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேபி இன்ட்ரெஸ்ட் வரலாம், மேபி பார்க்கலாம்.
சிம்புவோட கெட்டப் எப்படி இருக்கு?
சிம்போட கெட்டப் நார்மலாக தான் இருக்குது. இப்போ அவர் ஸ்டேஜ்லலாம் பேசுகிறாருல இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் அதே கெட்டப்பில் தான் நடிச்சிருக்காரு. ஸோ Maniratnam அவர் எந்த அளவுக்கு வேலை வாங்கியிருக்காருன்னு பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இது வரைக்கும் பார்க்கும்போது எனக்கு சிம்பு வந்து பெருசாக எதுவும் பண்ண மாதிரி எனக்கு
இப்போ வந்து நம்ம Kamal Haasan சாரோட தக் லைஃப் வந்து பெருசா இருக்க போதுன்னு எல்லாம் பேசுறாங்க. பட் ஊத்திக்கிச்சுன்னா எப்படி இருக்கும்?
தெரில. நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது வந்து பார்க்கும்போது இந்த சக்கச்சி வந்தவனம் Maniratnam கடைசியாக தெரில, அந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. நல்லா போகுமா எப்படின்னு நம்ம இப்போ சொல்ல முடியாது. பட் படம் பார்த்ததுக்கப்புறம் மேபி சொல்லலாம். எனக்கு இப்போதைக்கு வந்து படம் வந்து நார்மலாக தான் இருக்கும். ரொம்ப தனித்துவமாக கிராண்டாக எதுவுமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். கூலி அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இல்லை, கூலியோட கம்மியாக தான் இருக்குது எக்ஸ்பெக்டேஷன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. rafi theatre ஐ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.